முருக பக்தர்களே, வருகின்ற நவம்பர் 26ஆம் தேதியை மறந்தும் கூட தவறவிடாதீர்கள். ஏனெனில் இது சாதாரண மாத சஷ்டி இல்ல. மகா கந்த சஷ்டி விரதம் முடிந்து தைப்பூசத்திற்கு இடையில் வரும் அருள் பொங்கும் மாத சஷ்டி. இந்த ஒரு நாளில் செய்யும் நன்னாளான விரதம் 48 நாள் மண்டல விரதத்தின் பலனை உங்களுக்கு வழங்கும் என பழமொழியும் பரம்பரையும் சொல்கிறது. நவம்பர் 25 இரவு 10 மணி 36 நிமிடத்திற்கு சஷ்டி துவங்கி அடுத்த நாள் இரவு 10 மணி 48 நிமிடத்திற்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் முருகனை நினைத்து மௌன விரதத்தில் இருந்தால் நீங்கள் வேண்டிய ஒன்று அல்ல, வேண்டியது முழுவதும் அடுத்த சஷ்டிக்குள் நிறைவேறும். இந்த நாளில் கடனில் ஒரு சிறு பங்கை கூட செலுத்துங்கள். அருளாளன் முருகன் கடன் சுமையை காற்றாக கரைத்து விடுவான். அன்று ஓம் சரவணபவ் என்று 108 முறை எழுதி